பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தங்க கவசம் ஒப்படைப்பு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டும் 63வது குரு பூஜையை முன்னிட்டும் அதிமுக சார்பில் வழங்கப்பட்ட 13.5 கிலோ எடையுள்ள தேவர் தங்க கவசத்தை அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், ஆர்.பி. உதயகுமார், செல்லூர் ராஜு, எம்எல்ஏக்கள் ராஜன் செல்லப்பா, பெரிய புள்ளான், ராமநாதபுரம் அதிமுக மாவட்ட செயலாளர் எம்.ஏ. முனியசாமி ஆகியோர் முன்னிலையில் மதுரை அண்ணா நகரில் உள்ள வங்கி லாக்கரில் இருந்து எடுத்து அதை தேவர் நினைவாலய பொறுப்பாளர் காந்தி மீனாளிடம் ஒப்படைத்தனர். துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் பசும்பொன் தேவர் நினைவிடத்திற்கு காரில் எடுத்துச் செல்லப்பட்டது. இதுபோன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள Jio News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தெய்வீக திருமகன் தேவர் திருமகன் அவர்களுக்கு வழங்கிய தங்க கவசம் 13 கிலோ எடையுள்ள தங்க கவசத்தை 13.5 கிலோ எடையுள்ள தங்க கவசத்தை அவரது ஆணைப்படி பேங்க் ஆஃப் இந்தியாவில் வைத்து அந்த வங்கியில் வைத்து இன்றைய தினம் எல்லோருடைய முன்னிலையில் தமிழகத்தினுடைய அதிமுக தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அத்தனை பேர் இருந்து எடுத்திருக்கிறோம். அந்த சுதந்திர போராட்ட வீரர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு தியாகத்தை போற்றிட பாரத ரத்னா விருதுக்கு மத்திய அரசிடம் பரிந்துரை செய்து எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உத்தரவின்படி இன்றைக்கு இந்த தங்க கவசம் அம்மாவால் வழங்கப்பட்ட தங்க கவசத்தை எடுத்து கொடுத்து அங்கே குரு பூஜை நடைபெறுகிற பசும்பொனுக்கு செல்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், இந்த தலைமை கழக தலைவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.